பாலும் தலை தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கு கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. முத்தமிழ் அன்னையே நித்தமும் உன்னையே நினைக்கின்ற நெஞ்சம் வேண்டும். சத்தியம் காக்கவும் சங்கடம் நீங்கவும் சக்தி நீ தர வேண்டும். வித்தைகள் கற்றவை வீணாகி போகாமல் விளைநிலமாக வேண்டும். கன்னி தமிழாய் கற்கண்டாய் தேன் சுவையாய் என்னிலிருந்து என்னையாளும் எம்பெருமானே உன்னை வணங்கி தொடங்குகின்றேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன் என்று சுந்தரமூர்த்தி நாயனாராலே பாடப்பெற்ற ஒரு அற்புதமான நாயனார்னா இந்த அப்பூதி அடிகள் தான். இவர் திங்களூர் அப்படிங்கிற ஒரு திருத்தலத்துல திரு அவதாரம் செய்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிந்த சோழவள நாட்டின் ஒரு பகுதி தான் இந்த திங்களூர். இவர் இளமை முதலே சிவபெருமான் மேல தீராத காதல் கொண்டிருக்கிறார். அதனால அடியார்களை பணிய வேண்டும் என்ற எண்ணத்தை தன்வசம் கொண்டவர் இந்த அப்பூதியடிகள். இவருக்கு திருமணமாகி 2 குழந்தைகளையும் பெற்றெடுக்கிறார். இவர் குடும்பமாக சிவத்தொண்டு செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. இப்ப அவருக்கு திருநாவுக்கரசரின் வரலாறு தெரிய வருகிறது. நாவுக்கரசர் என்ற பட்டம் வழங்கிய விதம், சுண்ணாம்பு நீர்ச்சரையில போட்ட போது சிவபெருமான் அவரை காப்பாற்றிய விதம், கள்ள கட்டி கடல்ல போட்ட போது சிவபெருமான் அவரை காப்பாற்றிய விதமெல்லாம் அவரை ரொம்ப கவர்ந்தது. அதனால இந்த நாவுக்கரசர் என்ற பட்டம் வழங்கிய அந்த சிவபெருமானின் சப்தம் உலகமெங்கும் பரவ வேண்டும் அப்படின்னு அவர் ஆசைப்பட்டார். அதனால திங்களூரில் தான் செய்த தர்மங்கள் எல்லாத்திற்கும் நாவுக்கரசர் என்ற பெயரையே வைத்தார். நாவுக்கரசர் பாடசாலை, திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல், திருநாவுக்கரசர் நீர்மோர் பந்தல் அப்படின்னு தான் எல்லாத்துக்கும் பேர் வச்சிருந்தார். வீட்டில் அவரோட குழந்தைங்களுக்கு என்ன பேரு? மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு. இவர் வீட்டில் இருக்க படிகள்ல இருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாத்துக்கும் அவர் வச்சிருக்க பேரு திருநாவுக்கரசர். இப்படி இருந்தால் அவர் திருநாவுக்கரசர் மேல அவ்வளோ பக்தி கொண்டு வாழ்ந்து வராங்க. இப்படி இருக்க இந்த சமயத்துல திருநாவுக்கரச பெருமான் அந்த ஊருக்கு எழுந்தருள்றாங்க. இப்போ எங்க பார்த்தாலும் பார்க்குறாங்க, என்னடா அது நம்ம பேர்ல இவ்வளோ தர்ம பணியை யாரா செஞ்சிட்டு இருக்கா அப்படின்னு தண்ணீர் தருகின்ற சாலைக்கு போறாங்க. அங்க மேலே எழுதியிருக்கு திருநாவுக்கரசர் தண்ணீர் பந்தல். அந்த பக்கம் திரும்பி பார்த்தாக்கா திருநாவுக்கரசர் நீர் மோர் பந்தல் அப்படின்னு எழுதியிருந்தது. அங்க வந்த ஒருத்தரை பார்த்து நாவுக்கரச பெருமான் கேட்குறாங்க, இது யாருடையதப்பா அப்படின்னு கேட்குறாங்க. அங்க இருந்தவர் சொல்றாங்க, நாவுக்கரசர் என்ற பெயரில் இருப்பதெல்லாம் அப்பூதி அடிகள் நடத்தி வருவது அப்படின்னு சொல்றாங்க. ஓ, அப்பூதியடிகள் என்பவர் தான் இந்த நாவுக்கரசர் என்ற பெயரில் இவ்வளவு தர்ம பணிகளை செஞ்சிட்டு இருக்காங்களா அப்படின்னு அப்பர் பெருமான் கேட்குறாங்க. உடனே ஆம் அப்படின்னு சொல்றாங்க. சரிங்க, இவருடைய வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி நீங்க நேரா போனீங்கன்னாக்கா நாவுக்கரசர் இல்லம் அப்படின்னு ஒரு வீடு இருக்கும், அதுதான் அந்த அப்பூதி அடிகளாருடைய வீடு அப்படின்னு சொல்றாங்க. சரின்னா அப்பர் பெருமானும் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவருடைய வீட்டுக்கு போறாங்க.
வந்த அடியார் யாரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அவருக்கு செய்ய வேண்டிய பணிவிடைகள்லாம் செஞ்சு முடிச்சுட்டு அவர் பக்கத்தில் வந்து உட்கார்றார். அப்போ அப்பர் பெருமான் அப்பூதி அடிகளாரை பார்த்து கேட்குறாங்க, உன்னுடைய பெயர் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு அப்பூதி அடிகள் என்று பெயர் அப்படின்னு ரொம்ப பணிவாக சொல்கிறார். இந்த தர்ம பணிகள்லாம் இந்த சிறியேன் தான் சுவாமி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய குழந்தைங்களோட பெயர் என்ன அப்படின்னு நாவுக்கரச பெருமான் கேட்குறாங்க. மூத்த திருநாவுக்கரசு, இளைய திருநாவுக்கரசு அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, வீட்டில் மனைவியை எப்படி கூப்பிடுவ? அம்மா திருநாவுக்கரசு அப்படின்னு கூப்பிடுவேன்னு சொல்கிறாரு. சரி, இவ்வளோ தர்ம பணிகள் செய்கிறியே, இதெல்லாம் பேர் தெரியாத யாரோ ஒருவரின் பேரில் செய்கிறியே, இதெல்லாம் உன் பெயரில் செய்தா என்ன அப்படின்னு இந்த அப்பர் பெருமான் கேட்குறாங்க. இதை கேட்டாரோ இல்லையோ அப்பூதி அடிகளுக்கு ஒரே கோபம் வந்துருச்சு. இப்படி வயதில் மூத்தவங்கன்னு கூட பார்க்காம இப்படி சிவவேண்டம் பூண்டிருக்கும் நீங்கள் கேட்கின்ற கேள்வியா இது? அவர் யார் தெரியுமா? அவர் எப்படிப்பட்டவர் தெரியுமா? சிவபெருமான் அவருக்கு எவ்வளவு செஞ்சிருக்கார் தெரியுமா அப்படின்னு அப்பூதி அடிகள் கேட்டுட்டே இருந்தார். அதுக்கு நாவுக்கரச பெருமானும் இப்படி யார் தெரியுமா யார் தெரியுமான்னு கேள்வியை நீட்டி விழுங்குறாயே, யாரை நீ தான் கொஞ்சம் சொல்ல தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்பூதி அடிகளும் ஆம், இவருக்கு யாருக்குமே தராத ஒரு அதிசயம் பட்டம் வழங்கி சிவபெருமான் அவரை ஆட்கொண்டிருக்கார் தெரியுமா அப்படின்னு அப்பூதி அடிகள் கேட்குறாங்க. ஓ, பட்டம்லாம் கொடுத்துருக்காரா அப்படின்னு, ஆம், இவர் சமண சமயத்துலேருந்து இந்த சமயத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் இவர் எவ்வளோ கஷ்டங்களை அனுபவிச்சிருக்கார் தெரியுமா? சுண்ணாம்பு நீச்சறையில போய் போட்டாங்க. அப்போ சிவபெருமான் தான் அவருக்கு அருள் புரிந்தார். கல்லை கட்டி கடல்ல போட்டாங்க, அங்கும் அவர் தான் அருள் புரிந்தார். இப்படி நிறைய துன்பங்கள் அனுபவிச்சாங்க. கொடிய நஞ்சு கொடுத்தாங்க, யானையை விட்டு மிதிக்க சொல்றாங்க. இந்த துன்பங்கள்லாம் சிவபெருமான் அவரை காப்பாற்றிருக்காங்க. அவரை பார்த்தா நீங்க யாருன்னு கேட்டீங்க, இப்ப நீங்க யாரு, நீங்க எங்க இருந்து வரீங்க, நீங்க எதுக்காக இங்க வந்தீங்கன்னு இப்ப இவர் கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறார். உடனே சிரித்த முகத்தோட இருந்த பெரியவர் என்ன சொல்றாரு தெரியுமா? அப்பா, சமணம் என்ற பிற சமயத்தில் புகுந்து அங்கு பல துன்பங்களை அனுபவித்து இது நம் வழியல்ல, இறைவன் திருவடியே நம்மை காக்கும் என்று தெரிந்து கொண்டு இந்த சமயத்திற்கு வந்து சூளை நோயால் அவதிப்பட்ட பாவி நான் தான், அந்த திருநாவுக்கரசு எளியேந்தான் அப்படின்னு இந்த அப்பர் பெருமான் சொல்றார். அப்ப அப்பூதியடிகளுக்கு எப்படி இருக்கும்? இவ்வளோ நாள் இவரை பத்தி கேள்விதான் பட்டிருக்கார் இவ்வளோத்தையும். இப்ப அப்பர் பெருமான் அப்படின்னு தெரியாமலே அவர் எதிர்வாதம் பண்ணிட்டார். உடனே சாஷ்டாங்கமா அவருடைய காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க சுவாமி, உங்களை தெரியாம நான் வந்து எதிர்வாதம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. உடனே என் பெயரில் இவ்வளோ தர்மங்களை பண்றியே, இது என் பெயர் இல்லை, சிவபெருமான் கொடுத்த பெயர், அதனால நீ வந்து நல்லா வாழ்வ அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் பண்றாங்க. உடனே அப்பூதி அடிகளும் வந்து நம்ம கோவிலுக்கு போய் சிவபெருமானை பிரார்த்தனை செஞ்சுட்டு வந்து அமுது செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவங்களும் சுவாமி கும்பிட்றதுக்காக கோவிலுக்கெல்லாம் போறாங்க.
அப்ப ஊர்ல இருந்து வர சாதாரண அடியார்களுக்கு உணவு கொடுக்கவே அவங்க வீட்டுல நல்லா பிரம்மாண்டமா சாப்பாடு செய்வாங்க. அதுக்கெல்லாம் காரணமா இருக்க இன்னைக்கு திருநாவுக்கரசருக்கே உணவு கொடுக்க போறாங்க. அப்ப எவ்வளவு பிரம்மாண்டமா செய்வாங்க, அவ்வளோ அவசர அவசரமா படபடப்பா நிறைய வேலைகள் செஞ்சிட்டு இருக்காங்க. அப்ப அந்த அம்மா என்ன சொல்றாங்கனாக்கா, அப்பூதி அடிகளுடைய மனைவி என்ன பண்றாங்கனாக்கா, அவங்களுடைய மூத்த பிள்ளையான மூத்த திருநாவுக்கரசரை கூப்பிட்டு நம்மளுடைய அடியார் சாப்பிட்றதுக்கு வாழை இலை அறுத்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு இவரும் வாழை இலை அறுக்கிறதுக்காக போறாங்க. அப்ப மறைந்திருந்த ஒரு நாகம் அவரை தீண்டிடுது. அப்புறம் விஷம் தலைக்கேறுது. அந்த விஷம் மயக்கத்திலையும் தன் தாயார்கிட்ட அந்த இலையை வந்து கொடுத்து, என்ன நடந்தாலும் அடியாருக்கு உணவு கொடுப்பது வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம சிறப்பா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை மயங்கி விழுந்துருது. இந்த அம்மாவுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது வாழை இலை அறுக்க போன குழந்தை இப்படி சொல்லுதே, மயங்கி விழுவுதேன்னு பாக்குறாங்க. அப்பதான் அந்த அம்மாவுக்கு தெரியுது நாகம் தீண்டி அந்த குழந்தை இறந்திருக்கு அப்படின்னு. அப்பூதி அடிகளாரை கூப்பிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. என்ன செய்ய முடியும் அந்த நேரத்துல? இப்ப எல்லார்ட்டையும் சொல்றதா வேணாமா, சொன்னா வந்த அடியார் சாப்பிட மாட்டார். சரி குழந்தை வேற கடைசி நேரத்துல கூட அப்படி சொல்லியிருக்கே அப்படின்னு அந்த அடியார் சாப்பிட்டு முடிக்கிற வரைக்கும் இப்படி ஒரு நிகழ்வு நடந்ததா நம்ம அந்த அப்பர் பெருமான்ட்ட சொல்ல வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. இப்ப அவரும் வந்து கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு அப்பர் பெருமான் எல்லாருக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. அப்ப அப்பூதி அடிகளை பார்த்து கேட்குறாங்க, உன்னுடைய மூத்த பிள்ளை மூத்த திருநாவுக்கரசர் எங்க, அவருக்கு பிரசாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த அப்பூதி அடிகளும், சுவாமி அவன் இப்ப உதவ மாட்டார், அப்புறமா கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளை இறந்தாக்கா தாய்க்கும் தந்தைக்கும் முகவாட்டமா இருக்கும்ல, அந்த முகத்தை பார்த்து அப்பர் பெருமான் என்ன கேட்டாருனாக்கா, மூத்த திருநாவுக்கரசு எங்க, நீங்க ஏதோ என்கிட்ட மறைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாங்க. சரின்னு அவங்க இதுக்கு மேல அவங்களால மறைக்க முடியல, அதனால சரின்னு எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிடுறாங்க. இப்படி ஒரு குழந்தை இறந்ததை கூட மறைச்சு எனக்கு உணவு கொடுக்க நினைக்கிறீங்களே, அவ்வளோ பக்தி வச்சிருக்கீங்களே என் மேல, என்னால இந்த வீட்டில் ஒரு துக்கம் நடக்கக்கூடாது, எங்க குழந்தை அப்படின்னு அந்த குழந்தைய தூக்கிட்டு வந்து சிவபெருமானுடைய சன்னதியில வச்சு 10 பதிகங்கள் பாடுறார். நீ கொடுத்த பட்டத்தை உலகம் முழுக்க நிலைநாட்ட இருந்த ஒரு அடியாருக்கு வந்த சோதனையா இது, என்ன சாமி அது அப்படின்னு 10 பதிகங்கள் பாடுறார். 1 கொலாம் ஆரம்பிச்சு 2 கொலாம் 3 கொலாம் அப்படின்னு 10 பதிகங்களை பாடுறார். 10வது பதிகம் பாடும்போது எந்த நாகம் தீண்டி அந்த குழந்தை இறந்ததோ அதே நாகம் வந்து அந்த விஷத்தை எடுத்துட்டு போகுது. அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப சந்தோஷமா வந்து வீட்டுல சாப்பிட்டுட்டு சில காலம் அங்கேயே தங்கி இருந்துட்டு திருப்புகலூர் போகணும் அப்படிங்கிறதுக்காக விடை பெற்று செல்றார். அப்ப அப்பூதி அடிகளாருக்கு இவர் பிரியவே மனமில்லை. ஆனாலும் இவருடைய தொண்டு உலகமெல்லாம் பரவணும் அப்படிங்கிறதுக்காக இவர் விடை பெற்று கிளம்புறார்.
இப்ப நம்ம இந்த அப்பூதி அடிகளார்ட்ட கத்துக்க வேண்டியது என்னன்னாக்கா, எல்லாத்தையும் நம்ம பேர்லயே வச்சுக்கணும், எல்லாமே நம்ம தான் செய்யணும், எல்லாத்துலயும் நம்ம பேர் தான் இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம ஒரு அடியாருடைய பேர்ல வச்சா நம்மளுக்கு எவ்வளவுதான் நல்லது கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த அப்பூதி அடிகள் நமக்கு உணர்த்தியிருக்காங்க. இதோடைய இந்த அப்பூதி அடிகளாருடைய வரலாறு பூர்த்தி அடைகிறது. அந்த சிவபெருமானின் அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் என்று பிரார்த்தனை செய்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.